பிரச்சனை வந்து ஒரு சாத்தியாங்கிறவர் வந்து தலைமைச் செயலக குடியிருப்பில் செக்ரட்டரி ஸ்டாப் அந்த லேஅவுட் இருக்குது. அதில் வந்து ஒரு ஆவின் பால் பூத்து ஃபஸ்ட்டு வச்சார். ரெண்டாவது வந்து ஒரு டீ தூளுன்னு சொல்லி ஒரு கண்டெய்னர் வண்டி வச்சார்.
இந்த கேமரா பார்த்து இங்க பார்த்து பேசுறேன்.
அந்த கண்டெய்னர் வண்டி வச்ச உடனே ஏன்ப்பா அங்கெல்லாம் வச்சு இல்லாத பொல்லாத பண்ணிக்கிட்டு இருக்கிற, தலைமைச் செயலக குடியிருப்பில் வந்து டெய்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா என்கிட்ட புகார் விடுறாங்கன்னு சொன்னேன். அது அத்தை மீறி யார் வந்தாலும் சரி என்கிட்ட ஆதாரம் இருக்குது அது இதுன்னா பொய்யான குற்ற வழக்கு சொல்கிறாரு. நான் சரின்னு சொல்லி நான் அங்கே சேலையூர் காவல் நிலையத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அதுக்கு அவங்க வந்து நிப்பாட்டிட்டு போனாங்க. திருப்பி என்ன பண்ணாங்க, கண்டெய்னருக்கு பின்புறம் போரு போட்டார். போரு போடையில் மாநகராட்சி ஜோன் 5 சேர்மன் இந்திரனுங்கிறவரை நான் பல முறை கூப்பிட்டேன். அவர் உடனேமும் மண்டலத்திலேருந்து அதிகாரிங்களை பிடிஓவையும் அவர் கூட இன்னும் ஒரு பையனும் வந்தாப்புல வந்து 12:30 மணிக்கு நீ அத்து மீறி அதில் எல்லாம் எதுவும் பண்ணாதையா, வந்து சேர்மன்கிட்ட என்னென்னு பார்த்துட்டு அவர் கையெழுத்து இருக்கான பார்க்கணும் அப்படின்னு பண்ண, சரி சார் நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். திருப்பி 1:30 2 மணிக்கு மேலே லாயருங்களை வர சொல்லி நான் பார்த்துக்கிறேன், நீ எல்லாம் பில்டிங் எல்லாம் ஒய்யி எல்லாம் வேலி போடு அப்படின்னு சொல்லி சில தகாத வார்த்தையில் பேசினார். ஏன்பா பேசுகிறேன்னா அப்போ நான் உனக்கு 5 லட்ச ரூபாய் கட்டிங் தரணுமா அது இதுன்னு அவராக பேசிட்டு என்னை வந்து தகாத வார்த்தையை பேசினோன்னா திருப்பி நான் அவர் பக்கத்தில் போனோன்னே என் கையை பிடிச்சி கடிச்சான். கையை பிடிச்சி கடிச்சோன்னா அந்த சுந்தர் சாருங்கிறவர் லேஅவுட்டு போட்டவர் செக்ரட்டரிக்கு சொந்தமானவர் வந்து பட்டா எல்லாம் காமிச்சாப்புல. இதெல்லாம் இங்கே காமிச்சிக்கிட்டு இருக்காத, நீ சேலையூர் காவல் நிலையத்தில் காமி, நான் உங்க வந்து பார்வையிட்டுக்கிறோம், வேலை நடக்கிறது நடக்கும்னு சொல்லி சாத்தையா கூட இருந்த சில நபர்கள் 5-6 பேர் இருந்தாங்க. என் பகுதியில் இருந்தவங்களும் என்னை பிடிக்கலை. அவர் எதையோ வச்சு என்னை கையில் குத்தி கிராட்சி 2-3 இடத்துல ஆகி கை வலி தாங்க முடியாமல் காவல் நிலையத்துக்கு வந்து சேர்ந்தேன். அதுக்கப்புறம் நான் போய் டிஜி ஹாஸ்பிட்டலில் போய் கை கிராட்ச் ஆயிடுச்சு, ஆப்ரேஷன் பண்ணுமான்னு கேட்டாங்க. நான் அதோட நான் நாளைக்கு பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அட்மிட்டெல்லாம் வேண்டாம் சார், நான் கையை போய் பார்க்கணுன்ட்டு நான் சேலையூர் காவல் நிலையத்தில் வந்து திருப்பி மனு கொடுத்துட்டு நிற்கிறேன், புகார் கொடுத்துட்டு நிற்கிறேன்.
யார் சம்பந்தப்பட்ட நபர் யார் சார்?
சம்பந்தப்பட்டவர் வந்து சாத்தையா. சாத்தையாவுக்கும் அந்த இடத்துக்கும் எந்த சொந்தமும் கிடையாது. அவர் அடிக்கடி வந்து இந்த மாதிரி கோல்மால் வேலை, அந்த ஆவின் பால் புத்தை விற்கிறது, திருப்பி யாராவது பிரச்சனை வந்தால் அந்த பணத்தை கவர்மெண்ட்டு ஆவின் பால் புத்தே விற்கிறது, ஊருக்கு ஓடிடுவார். திருப்பி வந்தோம்னா காசை கொடுத்துட்டு அதை மூட்டுவார். இதே தான் வேலை. இந்த கண்டெய்னர் வண்டியை வந்து 25 லட்சத்துக்கு ஒரு மீன்காரனுக்கு புகார் விற்றது. அவர் வந்து என்கிட்ட வந்து புகார் விட்டார். எப்பா எனக்கு எதுவும் வேணாம், உன்னால் முடிஞ்சால் செஞ்சுக்கோ, மீன் கடையோ பன்னிக்கறி கடையோ வைக்க விட மாட்டேன், அனுமதி இல்லைன்னா நானா நீ யானை பார்த்துருவோன்னு சொல்லி சாத்தையா என்னை 6 மாதமாக சரியான தொல்லை பண்ணி இன்றைக்கி பெரிய சண்டையில் சண்டையில் வந்து முடிஞ்சு போச்சு. அவர் தான் ஃபஸ்ட்டு கை வச்சார். ரெண்டாவது நான் அதுக்கு எதிர்த்து அடித்தேன். அவர் கையை கடித்து என்னை கீழே தள்ளி விட்டோம்னா அந்த கையை வந்து கிராச் ஆகி இன்னைக்கு கையெல்லாம் வீங்கிச்சு.
சாத்தியன்ற எந்த கட்சியில இருக்காப்புல?
சாத்தியா வந்து எல்லா கட்சிக்கும் போவான். எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கோ அதில் வந்து கூடி பிடிச்சிக்கிட்டு இருப்பான். அது எந்த கட்சியும் கிடையாது. இன்றைக்கு நிலைமையில திமுக கொடியை போட்டுக்கிட்டு சுற்றுறான்.
நீங்க சேர்மன்ட்ட புகார் கொடுத்துட்டு கார்பரேஷன்ல புகார் கொடுத்துட்டு நடவடிக்கை எடுக்கலையா?
சேர்மன் வீட்டுக்கும் போய் முந்தா நாள் சாயந்தரம் 5 மணிக்கு போனோம்னா சேர்மன் இங்கெல்லாம் என் வீட்டாண்ட வர்ற வேலை வச்சுக்கிட்டாத, நான் உன்னை பலமுறை சொல்கிறேன், நீ மதிக்க மாட்டேங்கிற அப்படின்னு தட்டி அனுப்பிட்டார். அதையும் மீறி இன்னைக்கு முந்தா நாள் போர் போட்டான் காலையில் 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் காவல் நிலையத்தில் 100க்கு ஃபோன் பண்ணி 3 முறை வந்து தடுத்தது. அதையும் மதிக்காமல் இன்றைக்கு வரைக்கும் அவன் வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறான்.
உங்களுக்கு யார் சார் புகார் கொடுக்குறாங்க? உங்களுக்கு யார் புகார் கொடுத்தது?
எங்களுக்கு புகார் அந்த செக்ரட்டரி காலனியில் உள்ளவங்க, ஆமாம், எல்லாருமே சுந்தர் சாரு, அங்கே பால் வாங்க போகிறவங்கெல்லாம் என்ன செக்ரட்டரியில் சாத்தியாவுக்கு தான் சொந்தமாக என்ன வளர்ந்துக்கிட்டே போய்கிட்டு இருக்குது, எதுவும் கட்டிங் கிட்டிங் கிடக்குதான்னு என்ன என்கிட்ட கேட்டவுடனே தான் நான் கோவத்தில் வந்து என்னப்பா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிற, அவங்களுக்கு சொந்தமானதில் நீ போய் ஏன்ப்பானா எனக்கு அத்தாட்சி இருக்குதுன்னு சொல்லி ஒரு பொய்யான பேரூராட்சி இருக்கும்போது ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு அதையே காமிச்சிக்கிட்டு இருக்காங்க.
யார்?
அதுக்கு உடனே எல்லாருமே வராங்க. அதில் ஒன்று அது இன்றைக்கு நிலவரத்தில் செக்ரட்டரி காலனி தலைமைச் செயலக குடியிருப்புக்கு சொந்தமான மன பட்டா எப்பம் பேச்சு அடங்கல் எல்லாமே அவங்களுக்கு உள்பட்டு இன்றைக்கும் இருக்குது.
அது யாருக்கு சொந்தமான இடம் சார் அது?
காவல் நிலையத்தில் 2 நாளாக கொடுத்துருக்குறோம் அந்த பட்டாவை.
சார், இதில் பேக்ரவுண்டில் திமுக தான் இருக்கா? கட்சிக்காரங்க ஏதாவது பண்ணுறாங்களா?
திமுக அது நான் சொல்ல முடியாது, அது நான் பொய்யான தகவல் கொடுக்க முடியாது இல்லையா? அவர் திமுக கொடியை போட்டுக்கிட்டு தான் அங்கே இங்கே போவார்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் ராஜு, 69வது கவுன்சிலரு. கவுன்சிலர்கிட்ட சொன்ன உடனே தான் நான் இந்த புகார் கொடுக்க வந்தேன். அதுக்கு நீயா நானா பார்த்துருவோன்னு சவால் விடுறான். இதுதான்.
ஓகே.